நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 உறுப்பினர்களுக்கு விரைவில் அடிக்கப் போகும் ஜாக்பாட், அதாவது விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக போகுது. இந்த மகிழ்ச்சியான செய்தினா கண்டிப்பாக my v3 உறுப்பினருக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். என்ன அப்படின்னா, எம்டி வந்து வெளிவர போகிறாரு. அதாவது எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்க போகுது. ஸோ இந்த எம்டிக்கான பெயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார இறுதிக்குள்ளே அவர் வந்து வெளிவதற்கான மிக பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எம்டி வெளிவந்தவுடன் கண்டிப்பாக முதல் விஷயமா உறுப்பினர்களுக்கு வந்து அமௌண்ட்டு போடுறதை பற்றி தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியே வந்து தகவல் வெளியாகி உள்ளது. எனவே கண்டிப்பாக இந்த வாரம் இறுதி அல்லது அடுத்த வாரம் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக எம்டி வெளியே வந்தவுடன் அடுத்த கட்ட மூமெண்ட்டாக கண்டிப்பாக my v3 உறுப்பினர்களுக்கு பணம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.